மத்திய அரசின் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் bharatmala திட்டத்தில் முறைகேடு, சிஏஜி அறிக்கையால் பரபரப்பு. பிரதமர் மோடியின் கனவு திட்டங்களில் ஒன்றான bharatmala திட்டத்தில் முறைகேடுகள் நடந்திருப்பதால் அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சிஏஜி எனப்படும் கணக்கு தணிக்கை அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தனது முதல் பதவி காலத்தில் இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய நெடுஞ்சாலை திட்டம் என bharatmala பிரயோஜனா திட்டத்தை அறிவித்து தொடங்கி வைத்தார். இது இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழகம் ஆகிய துறைகளின் கீழ் செயல்படும் என அறிவிக்கப்பட்டது. இத்திட்டத்தின்படி கடற்கரை மற்றும் துறைமுக இணைப்பு சாலைகள், பசுமை விரைவு சாலைகள் மற்றும் சர்வதேச இணைப்பு சாலைகள் அனைத்தும் மேம்படுத்தப்பட்டு தேவைப்படும் இடங்களில் புதிய சாலைகள் அமைத்து அனைத்தும் சங்கிலி தொடர் போல இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் இத்திட்டத்தின் முதல் கட்டம் இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு வரையிலான ஐந்து ஆண்டுகளில் முப்பத்து நான்காயிரத்து எட்நூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் அமைக்கப்படும் எனவும் இதன் திட்ட மதிப்பு மொத்தம் ஐந்து லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டது. இதை அடுத்து நடைபெற்ற இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திட்டத்தை தனது முக்கிய சாதனையாகவும் இதில் ஒரு ரூபாய் கூட யாரும் ஊழல் செய்திட முடியாத அளவிற்கு வெளிப்படையான டெண்டர்கள், தகுதியான நிறுவனங்கள் மூலம் திட்டம் நடைபெறுவதாகவும் இதன் மூலம் மக்களின் பணம் மிச்சம் செய்யப்பட்டுள்ளதாகவும் பெருமிதம் பொங்க பிரச்சாரம் செய்தார் பிரதமர் மோடி. இந்த நிலையில் மத்திய அரசின் bharatmala நெடுஞ்சாலை திட்டத்திற்கு வழங்கப்பட்ட நிதியை கையாளுவதில் பெரும் முறைகேடுகள் நடந்துள்ளதாகவும் தேவையற்ற மாற்றங்களால் செலவீனங்கள் அதிகரித்து கால விரயம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்திய தலைமை கணக்கு தணிக்கை நிறுவனம் சிஏஜி அதிர்ச்சி அறிக்கை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்று வரையிலான bharatmala பிரயோஜனாவின் முதல் கட்டத்தை சிஏஜி தணிக்கை செய்து அதில் செயல்படுத்தப்படும் அறுபத்தி ஆறு திட்டங்களின் நிதி மேலாண்மை, செயல்படுத்துதல், திட்டமிடல் மற்றும் கண்காணிப்பு ஆகியவற்றை ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான ஐந்து முக்கிய குற்றச்சாட்டுகளை பார்க்கலாம். திட்டத்திற்கான டெண்டர் விதிமுறைகளை மீறி மோசமான நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டதன் விளைவாக பெரும் முறைகேடு நடந்துள்ளதாக சிஏஜி கூறியுள்ளது. மேலும் ஒப்பந்ததாரர்கள் டெண்டர் நிபந்தனையை பூர்த்தி செய்யாமலும் மோசடியான ஆவணங்களை உருவாக்கியும் விரிவான திட்ட அறிக்கைகள் சமர்ப்பிக்காமலும் தவறான திட்ட அறிக்கைகள் தயாரித்தும் மோசடியாக ஒப்பந்தம் பெற்றுள்ளதாக புகார் தெரிவித்துள்ளது. திட்டத்தை செயல்படுத்தும் நிறுவனங்களான என்ஹெச்ஏஐ மற்றும் என்ஹெச்ஐடிசிஎல் இரண்டும் தேவையான நிலம் மற்றும் வன அனுமதியை உறுதி செய்யாமல் திட்டங்களை வழங்கியதன் விளைவாக திட்டங்களை தொடங்குவதிலும் முடிப்பதிலும் மிகப்பெரிய கால விரயமாகியுள்ளதாகவும் சிஏஜி கடிந்து கொண்டுள்ளது.
பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழுவிற்கு முன்மொழியப்பட்ட மதிப்பீடு மற்றும் ஒப்புதல் முறையில் பெரும் குறைபாடு உள்ளதாகவும் சிஏஜி கண்டறிந்துள்ளது. மேலும் அதிக விலையுள்ள இயந்திரங்கள் கொள்முதல் மற்றும் கட்டுமானத்தை திட்டமிடுதல் உள்ளிட்டவற்றில் குழப்பங்கள் காணப்படுவதுடன் தில்லி வதோரா விரைவுச்சாலை மற்றும் துவாரகா விரைவுச்சாலை அமைப்பதில் சிசிஇஏ மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் தெளிவாக மதிப்பீடு செய்ய முடியாமல் குழம்பியுள்ளதாக கூறியுள்ளது. மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி இரண்டு நான்கு சதவிகிதம் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என சிசிஇஏ அறிவுறுத்தியும் அங்கீகரிக்கப்பட்ட பாதை நீளத்திற்கு பாதிக்கும் குறைவாக எழுபத்தி ஐந்து புள்ளி ஆறு இரண்டு சதவிகிதம் மட்டுமே நிதி வழங்கப்பட்டுள்ளது என்றும் அறிக்கையில் சிஏஜி குறிப்பிட்டுள்ளது. சிஏஜி அறிக்கையை மேற்கோள் காட்டி எக்கனாமிக் டைம்ஸ் வெளியிட்டுள்ள செய்தியில் திட்டங்களின் நோக்கம் மற்றும் செலவு மதிப்பீடுகள் மற்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிதி திட்ட விவரக்குறிப்புகள் ஆகியவற்றில் செய்யப்பட்ட மாற்றங்கள் திட்டங்களின் அனுமதிக்கப்பட்ட அளவை காட்டிலும் செலவினங்களை கடுமையாக உயர்த்தியுள்ளதாகவும் திட்டத்தில் செய்யப்பட்ட மாற்றத்தால் ஒரு கிலோமீட்டருக்கு அனுமதிக்கப்பட்ட செலவு என சிசிஇஏ அங்கீகரித்த தொகை பதிமூன்று புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் என இருந்த நிலையில் அது தற்போது இருபத்தி மூன்று புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. அதேபோல முன் கட்டுமான செலவாக கிலோமீட்டருக்கு சிசிஇஏவால் அங்கீகரிக்கப்பட்ட தொகை ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது கோடி ரூபாய் தற்போது கிலோமீட்டருக்கு எட்டு புள்ளி இரண்டு எட்டு கோடி ரூபாய் என அதிகரித்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. லட்சக்கணக்கான நிதி ஒதுக்கீட்டில் நடைபெறும் இத்திட்டத்தில் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்ததாக சிஏஜி அறிக்கையில் கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மோசடிகளில் பாஜகவினர் ஆதாயம் பெற்றுள்ளதாக சந்தேகம் கிளப்பும் எதிர்க்கட்சியினர் மோடியின் மோசமான நிர்வாகத்தால் பெருமளவிலான நாட்டு மக்களின் பணம் வீணாகியுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சிஏஜி அமைப்புதான் கடந்த காங்கிரஸ் ஆட்சியின் போது டூ ஜி ஒதுக்கீட்டில் முறைகேடு நடந்ததாக குற்றம் சாட்டி காங்கிரஸ் ஆட்சியை இழக்க காரணமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.